தேசிய மக்கள் சக்தி தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வேலையற்ற பட்டதாரிகளின் நியமனம் தொடர்பில் தெரிவித்த விடயங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளினால் தமது தொழில் உரிமையினை வலியுறுத்தி இன்று மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்பாக கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வேலையற்ற பட்டதாரிகள் உள்ள போதிலும் அவர்களுக்கான நியமனங்கள் குறித்து இதுவரையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என பாதிக்கப்பட்ட பட்டதாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். பல கனவுகளுடனும் கஷ்டங்களுடனும் பட்ட படிப்புகளை நிறைவு செய்த போதிலும் இன்று வரையில் தமது கனவுகள் கனவுகளாகவே நிறைவேறும் நிலை காணப்படுவதாகவும் தமக்குரிய வேலை வாய்ப்புகள் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் அவர்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர்.
கிரேட் அடிப்படையில் நிறைய பட்டதாரிகள் ஒன்பது வருடம் பத்து வருடம் என்று பட்டங்களை முடிச்சு கொண்டும் காத்து கொண்டு தான் இருக்கிறோம். எங்களுக்குரிய அரச நியமனங்கள், வேலை வாய்ப்புகளை இந்த அரசாங்கம் மிக விரைவாக தர வேண்டும் என்று மிகவும் தாழ்மையாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
முன்வைப்புகள் வந்து சிறப்பான முறையில் எங்களுக்கு குறுகிய காலத்துக்கு நிறைவேற்றி தராவிட்டால் எங்களது போராட்டமானது மீன் மீண்டும் தொடர்ச்சியான முறையில் நாங்கள் மேற்கொள்ள காத்திருக்கின்றோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.